Keddije Kili ஊத்துவும் ஒரு கதையண்டு. இந்த கிழமை எங்களோட கடையில் என்ன வந்திருக்கு, என்னென்ன மாதிரியான ஐட்டம் இருக்குது என்றதை சொல்ல போகிறேன். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம், கடைக்குள்ளே போவோம். டிஸ்பிளே பாருங்க, அமர்த்தி அடுக்கி குமிச்சு வச்சிருக்கு, அமர்த்தி அடுக்கி குமிச்சு வச்சிருக்குது. மெயினாக நானே இண்டையை தூக்கி காட்டுறேன், அதில் காட்டிக்கலாம், அது ஒரு ஃபீல் ஒன்று நல்லா இருக்கும். காட்டுப்பண்டி நல்ல பழு ஐட்டம் பாருங்கோ, எப்படி இருக்குன்னு பாருங்கோ. விழா எலும்போடு சேர்த்து இருக்கு பீஸ். அதே மாதிரி மேலே முள்ளந்தண்டு ஐட்டம், கொழுப்பின் சைஸை பாருங்கோ எப்படி இருக்குமென்னு பாருங்கோ, அந்த மாதிரி ஐட்டம். அதே மாதிரி இந்த பண்டி கருக்கள் போடுறார்கள், கண்டிப்பாக கருக்கள் போடுறோம்னு கேட்குறார்கள். பெஸ்ட் பீஸ் பாருங்கோ, அடுக்கடுக்கா இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்பு இறைச்சி கொழுப்புன்னு சொல்லி அவ்வளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது சாமான். காட்டுப்பண்டியை தான் மெயினாக காட்டுறேன், சரியா? காட்டுப்பண்டி காட்டியாச்சு. அதே மாதிரி இந்த காட்டுப்பண்டியை நாங்கள் ஒவ்வொரு ஒரு கிலோவாகவும் இப்படி பேக் பண்ணி இப்படி பேக் பண்ணி வைப்போம். ஒவ்வொரு ஒரு கிலோவாகவும் இதில் இருநூறு கிராம் எலும்பும் எண்ணூறு கிராம் இறைச்சியும் போட்டு இப்படி ஒவ்வொரு ஒரு கிலோவாகவும் பேக் பண்ணி இருக்குது பொருள். சூப்பராக இருக்கும் இது. இது நீங்கள் அவசரத்துக்கு வந்து வாங்கிட்டு போகிற நீங்கள் இப்படி ஒரு கிலோ வேணும்னா இப்படி வாங்கிட்டு போகலாம். இல்லை கிலோ எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எத்தனை கிலோன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு கிலோ மூணு கிலோன்னா இப்படி ஒரு பீஸ் எடுத்திங்கன்னா அது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்க, மான் இறைச்சி வட்டி ஒவ்வொரு ஒரு கிலோவாக பேக் பண்ணியிருக்கு. இது மான். மற்றது மான் காட்டிட்டன், பண்டி காட்டிட்டன். அதே மாதிரி மர இறைச்சி எப்படி தத்த பிடிப்பாக எப்படி கலராக இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரெஷ்ன்றதுக்கு இதான், கொஞ்சம் பிங்க் கலராக கலர் மாறினா கூட தூக்கி பின்னில் அடிச்சிருவேன் வச்சுக்கிறேன் மான் இறைச்சி. அதே மாதிரி ஆட்டுன்ற ஊர் ஆட்டுன்ற தலை வட்டி மிஷினால் வட்டி ரயிலை வச்சு பேக் அப்படியே பேக் பண்ணியிருக்குது. அப்படியே கொண்டு போய் சட்டிகளை கவிட்டு போட்டு ஒரு நச்சக் நச்சக்குன்னு ஒரு மச்சக் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கோழி வெட்டி ரயிலை பேக் பண்ணி வச்சிருக்கு, ஈஸிக்காக வெட்டி ரயிலை பேக் பண்ணியிருக்கு. இல்லை இந்த ரயிலில் உள்ளது ஒன்றும் உங்களுக்கு வேண்டாம், இல்லை ஃப்ரெஷ்ஷாக தான் வேணுமென்று கேட்டிங்கன்னா உள்ளுக்கு இருந்து ஃப்ரெஷ்ஷாக வெட்டி தருவாங்க. உங்களோட டைமை சேவ் பண்ணுறதுக்காண்டி தான் இப்படி ரயிலை வெட்டி பேக் பண்ணி வச்சுருக்கு. இல்லை அண்ணா எங்களுக்கு ரயிலில் உள்ளது வேணாம், எங்களுக்கு பழசு மாதிரி இந்த ரயில் இருக்கிறது தெரியுது அப்படி ஒரு ஃபீல் ஆகிச்சிங்கன்னா கேளுங்க, உள்ளுக்கு இருந்து வெட்டி தர சொல்லி கேளுங்க, வெட்டி தருவாங்க. அதே மாதிரி இது வந்து ஊராட்டு பங்குரச்சி. பங்குரச்சி இது எப்படின்னு சொன்னால் ஒரு பாதி ஆட்டை வட்டி பாதி ஆட்டை வட்டி எலும்பு உரிம்பா சத உரிம்பா வட்டி போட்டு எலும்பு முந்நூறு கிராமும் இறைச்சி எழுநூறு கிராமும் போட்டு ஒரு கிலோ பங்குறைச்சி. இந்த ஆட்டில் உள்ள எல்லா பார்ட்ஸும் வரும். இதயம் இதயம் ஈரல் எல்லா இறைச்சியும் கால் கை இறைச்சி எல்லா இறைச்சியும் வரும் இது. அதே மாதிரி கோழியின் ஜிசட், அதாவது தாமரங்காயன்னு சொல்லுவோம். அதில் இங்கிலீஷில் ஜிசட்ன்றது அல்ல தாமரங்காயன்னு சொல்கிறது. சில பேர் கல்லீரல்ண்டுவாங்க, அது எங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி கோழியின் ஈரல் பாருங்க, கோழியின் ஈரல் நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கலரை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட ஃப்ரெஷ்னஸ். கோழியின் ஈரல். அதே மாதிரி கோழியின் இதயம் இருக்குது பாருங்க, அவ்வளோ கிளியராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் கோழியின் இதயம். அதே மாதிரி ஆட்டின் கிட்னி, ஆட்டோட கிட்னி இருக்குது, தனியாக கிட்னி வேணும்னா எடுக்கலாம். மற்றது காட்டு முயல் வட்டி ஒரு கிலோ வட்டி வச்சுக்கிறாங்க. காட்டு முயல் முழுசாக வேணுமென்றாலும் எடுக்கலாம். முழுசாக வாங்குறது வந்து நல்ல பெரிய பெரிய முயலாக இருக்கும் காட்டு. இது முழு முயல் பாருங்கோ, இது முழு முயல். அப்போ சில பேருக்கு இப்படி முழு முயல் வாங்குறது வேண்டாம்னா இப்படி ஒரு கிலோவாக வட்டி கேட்பாங்க. அப்போ ஒரு கிலோ வட்டி கொடுக்குறாங்க. இது காட்டு முயல். எந்த பெஸ்ட்டாக சொல்கிறது, வாங்குற நீங்கள் இந்த காட்டு முயலை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஊரில் உள்ள முயலை விட இங்கே நல்ல ஊரில் உள்ள முயல் சாஃப்டாக இருக்கும். இங்கே உள்ள காட்டு முயல் சரியான ஹார்டாக இருக்குது. நல்ல கட்டிச்சு இழுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பர். மெயினாக கட்டிங் குட்டிங் போடுறார்கள் சைட்டிஸுக்கு சொல்லப்பட்ட சாமான். உண்மைக்கு தான் சொல்கிறேன். நான் ரெண்டு இடத்துல சமைச்சு கொடுத்தேன் நான் படிகளுக்கு. அவங்க தண்ணி அடிக்கிற படிகளுக்கு சமைச்சு கொடுத்தேன். அவங்க அண்ணன் பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க. உண்மையாக தான் பச்சை பையோ, உண்மையாக தான்டா. நீ குடிக்கிற, நீ குடிய விட்டியா? இப்போ குடிய விட்டியா? உண்மையாக சொல்லு நீ. ஆ ஓமோ பச்சை பையா. இது சுவரொட்டி பெரவரியா குடியாரன் இவன் தான் சாப்பிட்டோன்னு சொல்கிறான் பச்சை பையன்ட்டு. இது சுவரொட்டி. சுவரொட்டி வடிவாக க்ளீன் பண்ணி வச்சிருக்குது. வேறு என்ன காட்டணும்? மெயினாக குடல், பெரிய குடல் அவிச்சு சின்னதாக வெட்டி பேக் பண்ணி இருக்குது. அரை கிலோ பேக்கெட் பேக் பண்ணி இருக்குது. இப்படி அவிச்சு நல்லா மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சு வெட்டி தர மாட்டாங்க, நாங்கள் அவிச்சு வெட்டி தாரோம். அதே மாதிரி ஆட்டுக்கால், ஆட்டுக்கால் பாயா போடுறார்கள், ஆட்டுக்கால் இருக்குது. கேட்டால் படிகள் மிஷினில் வெட்டி சின்ன தருவாங்க, எடுத்துக்கொள்ளலாம். மெயின் ஐட்டம் இது என்னதுக்கு? இந்த க்ளவுஸ் போட்டதுன்னு நோக்கமே இதுக்கு தான். எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ஆட்டின் சிறுகுடல் ப்ராப்பராக க்ளீன் பண்ணி ஒரு அழுக்கும் இல்லாமல் உள்ளுக்கு தண்ணி விட்டு வடிவாக இழுத்து க்ளீன் பண்ணி திறமாக இருக்குது. நேராக கொண்டு போய் நீங்கள் அவிச்சு போட்டு கறி வைக்கிறதான். சிறுகுடல் எல்லா கடையிலையும் கிடைக்காது, எங்கள்கிட்ட இருக்கும் சிறுகுடல். காரணம், நாங்கள் ஆடு எடுக்கிற வந்து ஆடு எங்கே அடிக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்து போய் ஆடு எடுத்துகிட்டு வர்றாங்க. இடையில எங்களுக்கு ஒரு சப்ளையரை வச்சு நாங்கள் சாமான் எடுக்கிறது இல்லை. ஒரு சாமானும் இடையில சப்ளையரை வச்சு நாங்கள் எடுக்கிறது இல்லை. எல்லாமே நேராக போய் ஒன் the ஸ்பாட்டில் போய் எடுத்துகிட்டு வரனான். அதனால தான் எங்கள்கிட்ட மலிவும் குவாலிட்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். சிறு உடல் வேணுமானாக்கள் வந்து எடுங்கோ. வேறு என்ன உங்களுக்கு இதுக்குள்ள காட்ட இல்லை, இதுக்குள்ள எல்லாம் கிட்டத்தட்ட காட்டிட்டேன். வேறு நார்மலாக பேபி சிக்கன் இருக்குது, இந்த மாட்டிறைச்சி இருக்குது. இங்கே படிக்கிறதெல்லாம் பண்டி வட்டி ரெடியாக வச்சுக்கிறாங்களா அங்கே இதுன்றதுக்கு.
மாட்டிறைச்சி, போன்லெஸ் மாட்டிறைச்சி பாருங்க. போன்லெஸ் மாட்டிறைச்சி எலும்பு இல்லாமல் சூப்பராக இருக்குது மாட்டிறைச்சி. வாங்குற பண்ணி பாருங்கள். ஆட்டின் ஈரல், இது ஆட்டிரல் தானே? ஓ, ஆட்டின் ஈரல் இருக்குது, வாங்குற பண்ணி பாருங்கள். சூப்பர் ஆட்டின் ஈரல். அதை விட மெயினான ஐட்டம் அண்ணன் மானை கொண்டு வர நீங்கள் மானின் ஈரல் இதயம் எல்லாம் எங்கன்னு கேட்பீங்கள். எங்கள்கிட்ட மானின் ஈரல் இதயம் இருக்குது, மரையின்டையும் இருக்குது. உள்ளுக்கு மரையின்ற இது மானின்ற மான் மரையின் ஈரல் இதயம் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் இதெல்லாம் வெளியில் எடுக்க மாட்டீங்கள். மானின்ற ஈரல் இதயம் இருக்குது. அதே மாதிரி ஆட்டின் இதயம் அது எல்லா இடமும் வாங்கலாம், எங்கள்கிட்டயும் இருக்குது. சரிதானே? இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிற ஐட்டம் இந்த கிழமை. அதே மாதிரி உள்ளுக்கு நிறைய ஐட்டம் இருக்குது. வாங்க உள்ளுக்கு காட்டுறேன். உள்ளுக்கு எல்லா ஐட்டங்களும் தொங்குது. அப்படியே காட்டையா. அந்த குவியலாக தொங்குறது ஆடு, இதெல்லாம் ஆடு, இது இது மான், அது மர, அங்கால தொங்குறது பண்டி. பாருங்க, ஆடு மான் மர பண்டி எல்லாமே சொன்னபடி சட்டப்படி இருக்குது பொருள். ஆட்டை பார்த்தீங்களா? ஆடெல்லாம் ஜிம்முக்கு போன ஆடு மாதிரி தான் இருக்கும். போய் ஆடு அடிக்கிற இடத்துல, ஆடு அடிக்கிற இடத்துல ஆயிரக்கணக்கில் ஆடு அடிக்கிற இடத்துல போய் எங்களுக்கு தேவையான ஒரு பத்து ஆடு இருபது ஆட்டை எடுத்து கொண்டு வருவோம். அதனால தான் ஆடு இவ்வளவு குவாலிட்டியாக இருக்குது. உங்களுக்கு அந்த பெஸ்ட்டாக குவாலிட்டி தரணுமன்றதுக்காண்டி எல்லாத்தையுமே லைஃபாக காட்டுறது என்ன காட்டுறது இந்த நோக்கம் என்னென்னா, தரம் குவாலிட்டி நிரந்தரமாக இருக்கணுமன்றதுக்காண்டி தான் எல்லாமே காட்டப்படுது. ஆக்கள் நின்று வேலை செய்யணும். என்ன குடல் மெயினாக அந்த குடல் அவிச்சு விற்கிறபடியாக நிறைய பேர் குடல் கேட்கிறவே. அப்போ குடல் ஓடுறது நிற்கிறோம், படிக்கல் வட்டி கொண்டு நிற்கிறோம். இப்படி கணக்கு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. மற்றது உங்களுக்கு எதுவும் புதுசாக தேவை, பெரிய ஓர்டருக்கு தேவை, அல்லது கடையில் திறந்துக்கிறார்கள் உங்களோட கடையில் போட்டு விற்கணுமென்று கேட்டிங்கன்னா கடையில் விற்கிறதுக்கு ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ் இருக்குது, நார்மலாக கஸ்டமருக்கு விற்கிற ப்ரைஸ் இருக்குது. என்ன தொடர்பு பண்ணிங்கன்னா அது கடைக்கிட்ட மாதிரி இதெல்லாம் மெயினாக பண்டி தான் எங்களோட மெயின் பிஸ்னஸே பண்டி தான். ஹோல்சேலாக கொடுக்குறாங்க, கடையிலையும் விற்கிறாங்க. இப்படி கடை வழியாக உங்களுக்கு வச்சு விற்கிறதுக்கு இப்படி ரயிலில் பேக் பண்ணி தருவோம். கடையில் வச்சு விற்கிறதுக்கு சொல்லிட்டு நான் விற்கிறதுக்கு வேறு கொஞ்சம் இப்படி வட்டி பங்கு பங்குன்னு சொல்கிறது பண்டி பங்கு. இதுக்குள்ள இருநூறு கிராம் எலும்பும் எழுநூறு கிராம் இறைச்சியும் போட்டு பங்கு, சாரி எண்ணூறு கிராம் இறைச்சியும் போட்டு இருக்குது பண்டி பங்கு. மெயினாக இந்த ஐட்டம் சுவரொட்டி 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 அல்லது ஸ்பிளிண்ட் கல்லீரல் மண்ணீரல்னு சொல்கிற ஐட்டம். இந்த ஐட்டம் எங்கள்கிட்ட இருக்குது அவைலபிள்.
இது அந்த மருத்துவம் சார்ந்த ம- மருத்துவம் சார்ந்த ஐட்டம்னு சொல்லுவாங்க. இந்த ரத்த சோகை, குருதி சோகை, பொம்பளை பிள்ளைகளுக்கு இந்த பீரியட் பிரச்சனை உள்ளாக்கள் அவைக்கெல்லாம் இதை வாங்கி சமைச்சு சாப்பிடுவினோம். அவ்வளவுக்கு பெறுமதியான ஐட்டம் சுவரொட்டி. எல்லா கடைகள்லையும் கிடைக்காது. எங்கட கடையில் இந்த ஐட்டம் இருக்குது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி காட்டு முயல், கூடுதலான காட்டு முயல் இங்கே யூகேல ஒரு மூன்றே மூன்று ஐட்டம் இல்லை. உடும்பு இல்லை, முள்ளு பண்டி இல்லை, உடும்பும் முள்ளு பண்டியும் அழுங்கும் இந்த ஐட்டங்கள்லாம் இல்லை. மிச்சம் முழுக்க இருக்குது. புருட்டமானில் இருந்து உக்குளானில் இருந்து ஆஹ், மற்ற ஐட்டங்கள் எல்லாம் மான்மரை மான்மரை வெள்ளை மான் வெள்ளை மரை எல்லாம் அப்படி எல்லாம் இருக்குது. என்னென்ன சாமான் உங்களுக்கு முழுசாக வேணுமென்றாலும் சரி, சின்னதாக வேணுமென்றாலும் சரி எடுத்து தரலாம். ஓட பண்ணாலும் எடுத்து தரலாம். எல்லாரும் வந்து காய்ச்சிக்கு நடக்கலாம். கடையில் வந்து பாருங்கள், கடையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மெயினாக கஸ்டமர் சர்வீஸ். வேலை செய்கிறாக்கள் எதுவும் குளறுபடி பண்ணால் கூட நீங்கள் என்ன நம்பரை பர்சனலாக எடுத்து எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சில பொம்பளைகளும் வந்திருக்குது. அதனால தான் கேட்குறோம். ஏதாவது உங்களுக்கு குறநிறை இருந்தால் என்னோடய கதைங்க சோல்ட் அவுட் பண்ணுவேன். கதையை கதைச்சி இழுக்கையில் முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. நன்றி.